அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காய்கறி யானை செய்யலாம். இது வந்து பிரியாணிக்கு சமமாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். சுட சுட சோற்றுல ஊற்றி சாப்பிடும் போது அப்படி இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2, பெரிய பல்லாரி 1, சின்ன வெங்காயம் ஒரு 10-15 எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா இது தனியாக வச்சுக்கோங்க. இன்னொரு சட்டியில் காய்கறி என்னென்ன போட்டிருக்கேன்னா, இதுக்கு காய்கறி தான் நிறையா இருக்கணும், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, வாழைக்காய், வெண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது இப்போ போட வேணாம். இந்த காய்கறி தான் நான் போட்டிருக்கேன். இதுலேயே நீங்கள் இந்த 2 தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் அதையுமே போட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி காய்கறி முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. காய் நல்லா வேவணும். இது வேவுறதுக்கிட்டேயும் நம்ம புளி ஊற வச்சுக்கோங்க. புளி கரைசல் ஊற வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இந்த காய் குழம்பு வந்து செம சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாடாக்கி நல்லா சாப்பாடு முட்டை பொரித்து வச்சு சாப்பிடும் போது அப்படி இருக்கும். நல்லா சாப்பிட்லாம். இதை ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் நிறைய பேர் வந்து கருவாட்டை போட்டு வைக்கோங்க. நான் இப்போ கருவாடு போடல, சாதாரணமாக தான் வச்சுருக்கேன். இன்னொரு நாள் கருவாடு போட்டு செஞ்சு காட்டுறேன். இது நல்லா வெந்து வந்துடுச்சு. வெந்து வந்தோன்னே இன்னொரு ஏனத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த சட்டியில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கறிவிடம் 1 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா தட்டினது அதையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் போட்டு இதில் நல்லா வதக்கணும். வெண்டைக்காவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கியிருப்பேன். வெண்டைக்காய் இதில் நல்லா வதங்கும் போதே நல்லா ஸ்மெல் வரும், அரோமா சூப்பராக இருக்கும். அது வதங்கும் போது கறிவிடம், வெங்காயம், பச்சை மிளகா, இந்த வெண்டைக்காய் வதங்கும் போது சூப்பர் ஸ்மெல் வரும். இது மேலே மினுமினுப்புக்காக கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏற்கனவே புளிக்கரைசல் வச்சுருந்தோம்ல, அந்த புளிக்கரைசலை உங்களோட புளிப்புத்தன்மை எப்படியோ அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற புளி கொஞ்சம் கூடவாக இருந்தால் தான் இந்த ஆணம் ஒன்றுமே நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டு தேங்காய் விருது அரைச்சி வச்சது ரெண்டு ஸ்பூன் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த குழம்ப எடுத்து இதில் விட்டுக்கோங்க. விட்டோன்னே நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து மேலே மினுமினுப்பு வரும். அப்போ தான் அந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். வாசமும் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு தடவை நான் கருவாட்டு போட்டு செஞ்சு காட்டுறேன். மொச்சக்கொட்டை போட்டும் செய்யுங்க, அதுவும் ஒன் டைம் போட்டு செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.